வணக்கம், நான் உங்கள் கார்த்திக் மாயக்குமார். வள்ளலார் இவரை பற்றி எத்தனை பேருக்கு தெரியும்? ஆக்சுவலாக வள்ளலார்னா ஒரு வரையறைக்குள்ள உங்களால் அடக்கிடவே முடியாதுங்க. நம்மளோட கற்பனைகளுக்கு சிந்தைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் வள்ளலார். இவரோட வாழ்க்கையை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறத விட வேற என்ன பெரிய விஷயம் இருக்க போகுது? Welcome to mega mystery. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இந்த வரியை கேட்டால் அனைவரின் நினைவுக்கு முதலில் வருபவர் வள்ளலார். தவ யோகியாகவும் சமூக சீர்திருத்தவாதியாகவும் திகழ்ந்த வள்ளலார் எனப்படும் வள்ளல் பெருமான் வாழ்க்கை பற்றி உங்களுக்கு நான் சொல்லும் வரத்தை எண்ணி மெச்சுகிறேன். வள்ளலார் எனப்படும் ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி கடலூர் மாவட்டம் மருதூரில் பிறந்தார். ராமலிங்க அடிகளுக்கு இரண்டு சகோதரர்கள், இரண்டு சகோதரிகள். ராமலிங்க அடிகளார் பிறந்து ஆறு மாதத்திற்குள் அவரது தந்தை ராமையா பிள்ளை இறந்தார். பின் ராமலிங்க அடிகளாரின் தாயார் சின்னம்மையார் குழந்தைகளுடன் அவர் பிறந்த ஊரான திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு இடம்பெயர்ந்தார். அங்கு சிறிது காலம் வாழ்ந்த பிறகு ராமலிங்க அடிகளார் மற்றும் அவரது குடும்பத்தினர் சென்னை ஏழு கிணறு பகுதியில் குடியேறி வாழ்ந்து வந்தனர். வள்ளலார் அவரது மூத்த சகோதரனான சபாபதியின் பராமரிப்பில் வளர்ந்தார். அவரை சபாபதியிடம் கல்வி பயில அனுப்பினார். ஆனால் கல்வியில் ஆர்வம் இல்லாத ராமலிங்க அடிகளார் எப்போதும் முருக தியானத்தில் இருந்தார். கந்தக்கோட்ட முருகன் கோயிலுக்கு காஞ்சிபுரம் மகாவித்துவான் சபாபதி சென்றார். அங்கு ராமலிங்க சுவாமிகள் முருகன் சன்னதியில் ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என ராமலிங்க சுவாமிகள் இந்த பாடலை மனமுருக பாடிக்கொண்டிருந்தார். அதை கேட்ட சபாபதி அந்த பாடலை கேட்டு மெய் மறந்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். பின் வள்ளலாரின் அண்ணனிடம், உனது தம்பி ஒரு தெய்வ பிறவி, அவருக்கு சாதாரண உலகில் கல்வியே தேவையில்லை, இனி அவருக்கு தன்னால் கற்பிக்க முடியாது என்று சொன்னார். அதன் பின்னர் ராமலிங்க அடிகளார் இறைவன் பணியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கினார்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாம் ஆண்டு ராமலிங்க அடிகளாருக்கு அவரது மூத்த சகோதரியின் மகள் தனக்கொடி எனும் பெண்ணை திருமணம் செய்து வைத்தனர். ஆனால் திருமணம் முடித்த அன்று இரவே திருமண வாழ்க்கையை துறந்து துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு உலக மக்கள் மற்றும் பிற உயிரினங்களின் துயர் போக்குவதற்கான முயற்சியில் அவர் ஈடுபட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னையில் இருந்து கடலூர் சென்ற ராமலிங்க அடிகளார் அங்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு சமரச சன்மார்க்க சபை என்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்தினார். இதன் தலையாய லட்சியம் உலகளாவிய சகோதரத்துவத்தை மேம்படுத்துவதை வலியுறுத்துவது, பிற உயிர்களின் பசி போக்குவது, சாதி சமய வேறுபாடுகள் அற்ற சமுதாயத்தை உருவாக்குவது போன்ற கொள்கைகளை பரப்பினார். வள்ளலார் செய்த சில அற்புதங்களை பற்றி இப்போது பார்ப்போம். மந்திரவாதி ஒருவர் வந்து சித்தராக இருந்த வள்ளலாரிடம் பாதரசத்தை மணியாக மாற்றும்படி வேண்டினார். வள்ளலாரின் உள்ளங்கை குழியில் சிறிது பாதரசத்தை ஊற்றி சிறிது நேரம் மூடி வைத்திருந்தார். பிறகு பாதரசம் மணியாக கீழே விழுந்தது. ஒரு நாள் அவர் எழுதி கொண்டிருந்தார். அவ்வேளையில் அவர் ஏற்றி வைத்திருந்த தீபம் அணையத் தொடங்கியது. அப்போது தீபத்தில் எண்ணெய் விடுவதற்கு பதிலாக தண்ணீர் ஊற்றினார். தீபம் எண்ணெயை ஊற்றியது போல அணையாமல் சுடர் விட்டு எரிந்தது. இதை அங்கிருந்த மக்கள் பார்த்து வள்ளலாரின் யோக ஆற்றலை எண்ணி வியந்தனர். ஒரு நாள் தர்மசாலை மேலாளர் சண்முகம் பிள்ளை சமைப்பதற்கு அரிசி இருப்பு இல்லை என வள்ளலாரிடம் தெரிவித்தார். பிறகு ஒரு இடத்தில் தனியாக அமர்ந்து சில வினாடிகள் கவனம் செலுத்தி அரிசி மற்றும் தேவையான அனைத்து பொருட்களும் மறுநாள் வரும் என்று உறுதியளித்தார். சரியாக மறுநாள் திருத்துறை கிராமத்தைச் சேர்ந்த ஒரு பக்தர் மூன்று வண்டியில் அரிசி மற்றும் சமைப்பதற்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்தார். உணவுப் பொருட்களை கொண்டு வரும்படி முந்தைய நாள் இரவு அவர் கனவில் வள்ளலார் வந்து கேட்டதாக கூறப்படுகிறது. ஒருமுறை வள்ளலாரின் பக்தர்கள் சிலர் சென்னையில் இருந்து மாசிலாமணி என்ற பிரபல புகைப்பட கலைஞரை அழைத்து வந்து சுவாமியை புகைப்படம் எடுக்க முயன்றனர். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர் சுவாமியின் வடிவம் மற்றும் உருவத்தின் படத்தை நெகட்டிவ் போட்டோகிராஃபில் பெற முடியவில்லை. சுவாமி அணிந்திருந்த வெள்ளை துணி மட்டுமே படத்தில் வந்தது. வள்ளலார் உடல் உருவ மாற்றத்தால் உள்ளேயும் வெளியேயும் தெய்வீக ஒளி நிறைந்திருக்கிறது. ஒருமுறை சுவாமி நண்பகலில் சூரிய ஒளியில் அமர்ந்தார். அந்த நேரத்தில் தர்மசாலாவில் பக்தர்கள் அவர் அமர்ந்திருக்கும் இடத்திற்கும் சூரியனுக்கும் இடையில் ஒரு நெருப்பு தூண் எழுவதை பார்ப்பது வழக்கமாம். ஒரு நாள் வள்ளலார் இரவில் நண்பர்களோடு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த கொள்ளையர்கள் அவர்களை மடக்கி கொள்ளையடிக்க முயன்றனர். பின்னர் கொள்ளையர்கள் வள்ளலார் மற்றும் அவரது நண்பர்களை தாக்க முற்பட்ட போது வள்ளலார் அந்த கொள்ளையர்களை பார்த்து கை உயர்த்தும்படியே நிக்கட்டும் என கூறினார்.
அவர் கூறியபடியே கொள்ளையர்கள் கை அப்படியே நின்று விட்டது. பிறகு மன்னிப்பு கேட்ட அவர்களை வள்ளலார் மன்னித்து களவுகளை விட்டுவிட்டு நியாயமான முறையில் உழைத்து வாழுங்கள் என்று அறிவுறுத்தி அனுப்பினார். வள்ளலார் வழங்கிய ஆகச்சிறந்த அறிவுரைகளை இப்போது காண்போம். நல்லோர் மனதை நடுங்கச் செய்யாதே, தானம் கொடுப்போரை தடுத்து நிறுத்தாதே, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, ஏழைகள் வயிறு எரியச் செய்யாதே, பொருளை இச்சித்து பொய் சொல்லாதே, பசித்தோர் முகத்தை பாராதிராதே, யாசிப்போருக்கு பிச்சை இல்லை எண்ணாதே, குருவை வணங்க கூசி நிற்காதே, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிக்காதே, தந்தை தாய் மொழியை தள்ளி நடக்காதே, பிறரை இகழ்ந்து பேசாதே, பிற உயிர்களிடமும் அன்பு கொள். வள்ளலார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி தைப்பூச திருநாள் அன்று வடலூரில் உள்ள சித்தி வளாகத்தில் ஒரு தனி அறைக்குள் சென்று தாழிட்டு கொண்டார். தான் தாழிட்டு கொண்ட அறையை யாரும் ஒரு வருட காலத்திற்கு திறக்கக்கூடாது என தன் சீடர்களுக்கு கட்டளையிட்டார். அதன்படியே ஒரு வருட காலம் கழித்து வள்ளலார் தாழிட்ட அறையை திறந்து பார்த்தபோது அங்கு வள்ளலார் இருந்ததற்கான அடையாளமே இல்லை. ஈடு இணையில்லா தவயோகியாக திகழ்ந்த வள்ளலார் ஒளியுடல் பெற்றவர் என்றும், எனவே ஜோதி வடிவான இறைவனோடு தன்னுடன் தேகத்தை ஒளி வடிவாகி கலந்து விட்டார் என அவரது சீடர்கள் இன்றளவும் நம்புகின்றனர். இதன் மூலம் மக்களுக்கு கடவுள் ஒருவரே, அவர் ஜோதி வடிவானவர் என உணர்த்தினார். அதன்படியே இன்றும் தைப்பூச திருநாள் அன்று சித்தி வளாகத்தில் வள்ளலார் ஜோதி நிலையை அடைந்த அறையில் ஜோதி தரிசனம் பக்தர்களுக்கு காட்டப்பட்டு வருகிறது. ராமலிங்க அடியாருக்கான கொள்கைகள் என்னவென்றால், இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும், எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவுகளை, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, தெய்வ வழிபாடு பெயரால் பலியிடுதல் கூடாது, பசித்தவர்களுக்கு சாதி மதம் இனம் மொழி முதலிய வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் arutperunjothi ஆண்டவரே. இந்திய அரசு இவரது சேவையை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி ஏழு ஆகஸ்ட் பதினேழாம் தேதி இவருக்கான அஞ்சல் தலை வெளியிட்டது சிறப்பு மிகுந்த ஒரு செயலாகும். பூத உடலாக நம்மோடு இப்போது இல்லாமல் இருந்தாலும் வள்ளலார் வார்த்தெடுத்த வரிகள் ஒவ்வொன்றும் மனித குலத்தின் அழிக்க முடியாத ஆகச்சிறந்த வாழ்க்கைக்கான வழிகாட்டல்கள்.